நம்மளா யாரையும் வெறுக்கவும் வேண்டாம். நம்மளை ஒரு நபர் வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்கள நம்ம திரும்பி கூட பார்க்க வேண்டாம். கடன், அன்பு, மரியாதை இந்த மூணு விஷயங்களையும் ஒரு நபர்கிட்ட இருந்து எந்த அளவுக்கு நம்ம வாங்குறோமோ அதே அளவுக்கு திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில வலியும் இல்லை, வேதனையும் இல்லை. நம்மளோட நெருங்கின உறவு தானே அப்படின்றதுக்காக அதிகமாக பேசி திகட்டிடாதீங்க. ஒன்று வெறுப்பீங்க, இல்லையா வெறுக்கப்படுவீங்க. இந்த அஞ்சு விதமான நபர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. உங்களோட தன்னம்பிக்கையை குறைக்கிற மாதிரியோ இல்லை உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகிற மாதிரியோ பேசக்கூடிய நபர்கள். உங்கள் கூடவே நல்லா பேசி பழகிட்டு நீங்கள் இல்லாதப்போ உங்களை பற்றி மற்றவங்க கிட்ட ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசக்கூடிய நபர்கள். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வார்த்தை சொல்லிட்டு இல்லை ஏதாவது வாக்குறுதி கொடுத்துட்டு அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய நபர்கள். தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு பொருத்தமே இல்லாத சில விஷயங்களை சொல்லி உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய நபர்கள். தன்னோட தேவைக்காக தன்னோட சுயநலத்துக்காக மட்டுமே உங்களை பயன்படுத்திக்கக்கூடிய நபர்கள். உறவுகளுக்குள்ள ரெண்டு நபர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை, வாக்குவாதம் அப்படின்னும் போது ஒருத்தர் நல்லா கத்தி கோவப்பட்டு பேசும்போது இன்னொருத்தர் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால அந்த நபருக்கு பேச முடியாது, பேச தெரியாது அப்படின்றதெல்லாம் காரணம் கிடையாது. ஏன்னா சில நபர்கள் சில சூழல்ல அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னா தேவையில்லாத இந்த இடத்துல பேசி எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். அப்படி இல்லையா எதிரில் நின்று பேசக்கூடிய அந்த நபர் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு கூட அவங்கள பேச விடாம பண்ணலாம். நம்ம யாரு எப்படிப்பட்டவங்க அப்படின்றத வெளிப்படுத்தக்கூடிய ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, எதுவுமே நம்மக்கிட்ட இல்லாதப்ப நம்ம கடைபிடிக்கக்கூடிய பொறுமையும், எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம நடந்துக்கக்கூடிய விதமும் தான். நிலைமையை மாற்றினா மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் போய், நம்ம மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும், நம்மளோட நிலைமை சூழ்நிலை எல்லாமே தானாகவே மாறிடும். ஒரு நபரை பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை மூடி மறைக்கிறதும் தப்பு. ஒரு நபர் பிடிக்கலை அப்படின்றதுக்காக அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைகளை பாராட்டாம இருக்கிறதும் தப்பு. வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி நமக்கே தெரியாம தோத்து போன விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதனால உங்களோட மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்தி இதை கேளுங்க. ஊருக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு பணத்து பின்னாடியே ஓடாதீங்க. மற்றவங்களோட பேச்சை கேட்காதீங்க. மனசு சொல்றத முழுசா கேளுங்க. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காதீங்க. பொறுமை அவசியம்தான், இருந்தாலும் பொறுமையோட சேர்ந்த முயற்சியும் அவசியம். கூட இருக்கிறவங்க எப்பயுமே இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. காலம்ன்றது யாரையுமே விட்டு வைக்கிறதே இல்லை. அதனால உங்களோட மனசையும் உடம்பையும் உங்க கூட இருக்கிறவங்களையும் நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. நல்லதை செய்யுங்க, நல்லதை பேசுங்க, நல்லவராக இருங்க, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நல்லது கெட்டதே தெரியாத ஒரு நல்லவராக இருந்துடாதீங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அடுத்தவங்கனால பயன்படுத்தப்படுவீங்க, ஏமாளின்ற பட்டத்தையும் சுமப்பீங்க.
அதனால சில இடங்களில் சுயநலமாக இருக்கிறது தப்பேதும் இல்லை. நான் சொல்கிறது எதிர்மறையான சுயநலம் இல்லை. உங்களோட உடல், மன உணர்ச்சிகளை மற்றவங்க கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்காக சொன்ன சுயநலம்தான். உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்படுறதுக்கான முக்கியமான மூணு காரணங்கள். ஒன்று, எல்லா சூழ்நிலைகளையும் வார்த்தைகளையும் தப்பாகவே புரிஞ்சுக்கிறது. ரெண்டு, முகத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் முகத்துக்கு பின்னாடி வேற மாதிரியும் பேசுறது. மூணு, குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை ஆறுதல் தேடுறேன் அப்படின்ற பேரில் அந்த நபர் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே சொல்கிறது. உங்களோட அனுபவத்தில் இதை தவிர வேறு என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட குடும்ப உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கத்துறதை நிறுத்துங்க. நான் தான் சரி, நான் சொன்னதை தான் செய்யணும் அப்படின்னு பிடிவாதத்தோடு இருக்காதீங்க. விவாதத்தில் வேணால் நீங்கள் ஜெயிச்சிடலாம், ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போயிடுவீங்க. எப்பயுமே எல்லா கேள்விகளுக்குமே விட தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது கூட உங்களோட மனசுக்கு அமைதியை தரும். சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அனுசரிச்சுக்கோங்க. அவசரம் வேண்டாம், மனசை கட்டுப்படுத்திக்கோங்க. மௌனம்தான் உங்களோட உறவுக்கு வந்து ஆறுதல் கொடுக்கும். உங்களோட அன்பையும் அமைதியையும் நீங்கள் தான் வந்து பாதுகாத்துக்கணும். எதுவுமே இல்லாமல் அனாதையாக வாழ்கிறது வேற, எல்லாமே இருந்தும் அனாதை மாதிரி வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமை. இது எதிரில் நின்று பார்க்குறதுக்கும் எடுத்து நாலு பேர்த்துக்கு சொல்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த சூழலை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலி எவ்வளோ மோசமானது அப்படின்றது தெரியும். நம்மளோட வாழ்க்கையை நம்ம அழகாக வாழ்கிறதுக்கு கொஞ்சம் பணம் இருந்தால் போதும். அடுத்தவங்கள மாதிரி வாழ்கிறதுக்கும் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கும் தான் இங்கே அதிக பணம் தேவைப்படுது. அது கடனில் போய் முடியவும் செய்யுது. ஒரு நபர் மேலே கோபமோ வெறுப்போ இல்லை மனஸ்தாபமோ இருக்குது அப்படின்னா அதை வெளியே சொல்லாமல் அப்படியே மனசுக்குள்ளே பூட்டி வைக்கிறதோ, இல்லை அந்த நபரை பற்றி மூணாவது நபர்கிட்ட போய் சுற்றி வளைச்சு அவங்க அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க இதை மாற்றிக்கிட்டா சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த நபரை பற்றி குறை சொல்கிறதோ செய்யாமல் என்ன ஏது அப்படின்றத நேரடியாக பேசி தீர்த்துக்கிட்டா பிரச்சனை அதோட முடிஞ்சிரும். அப்படி இல்லாமல் அதை மனசில் வச்சு சுமந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் மன அழுத்தத்தை அதிகமாக்கும்.